வணக்கம் friends, welcome to my channel. இன்று 9.5.2024 வியாழக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சிறுதூர பயணம் ஒன்று செய்யும் சந்தர்ப்பம் ஏற்படும். அந்த பயணத்தால் பெருத்த ஆதாயம் கிடைப்பதோடு உங்களுக்கு மட்டுமின்றி கிடைக்கும் நன்மையை விட உங்களை சார்ந்தவர்களுக்கும் அதிகமாக கிடைப்பதால் நீங்களும் மிகவும் மன நிறைவு காணும் நாளாகவே இருக்கும். மேலும் சிலர் உங்களிடம் இழுபறியாக இருந்த வேலையை கூட மிக எளிதாக முடித்து மிகவும் மன நிறைவு காணும் நாளாகவும் இருக்கும்.
இன்று பல நாள்
இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று மாபெரும் காரியத்தை கூட மிக எளிதாக முடித்து மிகவும் மனநிறைவு காணும் நாளாக இருக்கிறது. மேலும் இன்று மற்றவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் புது முயற்சியாகவும் நல்ல வெற்றி காண்பதோடு உங்கள் பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஏற்றத்தை காண்பீர்கள். இன்று நாள் முழுவதுமே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியம் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று குடும்பத்துடன் கோவில் திருவிழாக்கள் போன்ற விசேஷங்களுக்கும் சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று மிகவும் சிறப்பான நாளாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்காததால் நாள் முழுவதுமே ஒரு மனச்சோர்வு இருக்கும் நாளாகவே இருக்கிறது. நீங்கள் ஒன்று செய்தீர்கள், ஒரு திட்டம் போட்டீர்கள், அதை நிறைவேற்ற முடியாமல் பல தடைகள் வந்து கொண்டே இருக்கும் நாளாக இருக்கிறது. உங்கள் அத்தியாவசிய பணிகளை திறம்பட செய்து முடித்தீர்கள் என்றாலே ஓரளவு நிம்மதியாக இருக்கலாம். மேலும் உங்கள் காரியங்கள் தடையில்லாமல் நடப்பதற்கு மனதை ஒருமுகப்படுத்தி தெய்வ வழிபாடு செய்வதாலும், மேலும் யார் விஷயத்திலும் தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு நன்மை பெற்று தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று மாபெரும் சாதனையை நிகழ்த்தி உங்கள் தனித்திறமையை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டும் நாளாக இருக்கிறது. பல நாளாக செய்து கொண்டிருந்த வேலைகள் கூட இன்று மிகவும் திறம்பட முடித்து காட்டும் நாளாக இருக்கிறது. மேலும் இன்று பிரயாணங்களாலும் உங்களுக்கு நல்ல லாபமும் ஏற்றமும் உண்டாகும் நாளாக இருக்கும். இன்று சிறுதூர பயணம் ஒன்று செய்தாலும் அதனால் பெருத்த லாபமும் ஆதாயம் பெறும் நாளாக இருக்கும். உங்கள் நெருங்கிய உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ இருந்த தீராத பிரச்சனை ஒன்றை இன்று உங்கள் தனி முயற்சியால் தீர்த்து வைப்பதால் அவர்களின் நம்பிக்கையை பெறும் மனிதராக இருப்பீர்கள். இன்று மிகவும் நல்ல நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி.
சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த சொத்து பிரச்சனையோ அல்லது பணப்பிரச்சனையோ இன்று ஒரு முடிவுக்கு வரும் நாளாக இருப்பதோடு, இனிமேல் அந்த பிரச்சனை உங்களுக்கு வரவே வராது என்று நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். மேலும் சகோதர வழியில் இருந்த கருத்து வேற்றுமை நீங்குவதாகவும் இருப்பதால் மிகவும் மன மகிழ்ச்சி அடையும் நாளாகவும் இருக்கும். இன்று படிக்கும் வயதில் உள்ள சிம்ம ராசி மாணவர்களுக்கு அனைத்து லாபங்களும் கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் போராட்டமும் நிறைந்த நாளாகவே இருக்கும். காலையில் எழுந்திருக்கும் போதே பல தடைகளும் நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களுக்கு மனக்குறையை தருவதாகவே இருக்கும். இருப்பினும் மற்ற விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் சொந்த வேலைகளை மட்டும் இன்று பார்த்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் ஓரளவு நிம்மதி பெறலாம். மேலும் அடுத்தவர்களுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுக்காமல் இருப்பதும் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும். இன்று மனதை ஒருமுகப்படுத்தி தெய்வ வழிபாடு செய்வதும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வதும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மற்றவர்களால் நீங்கள் போற்றி கொண்டாடப்படும் நாளாக இருக்கிறது. காரணம், இன்று நீங்கள் செய்யும் முயற்சியாவும் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்கள் நெருங்கிய நண்பர்களுக்கும் அது பெருத்த உதவியாக இருப்பதால் மற்றவர்கள் உங்களை கொண்டாடி மகிழும் நாளாகவே இருக்கும். மேலும் நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகள் யாவும் இன்று நல்ல பலிதமாகும் நாளாகவும் இருக்கும். இன்று பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வதால் மிகவும் மன நிறைவு அடைவீர்கள். இன்று சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாளாக உடல் நிலையிலும் மனநிலையிலும் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் குழப்பமும் மனக்கவலையும் இருந்து கொண்டே இருந்தது. இன்று அதற்கு ஒரு உங்கள் நெருங்கிய நண்பர்களோ உறவினர்கள் மூலமாக ஒரு தீர்வு கிடைப்பதோடு இனிமேல் இந்த பிரச்சனைகள் வராது என்று ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். பல நாள் சென்ற பின் இன்று மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சொல்லும் ஒரு கருத்துக்கு பலர் ஆதரவும் மதிப்பும் தரும் நாளாக இருக்கும். நீங்கள் மிகவும் யோசித்து சிந்தித்து முடிவெடுத்து ஒரு கருத்தை வெளியிட்டீர்கள். அதற்கு பல ஆதரவுகளும் பாராட்டுகளும் கிடைப்பதோடு நீங்கள் சொல்லிய விஷயத்தால் பலருக்கு ஆதாயமும் கிடைக்கப் பெறுவதால் மிகவும் நீங்களும் மன நிறைவதோடு உங்களை சார்ந்தவர்களையும் மன நிம்மதி அடைய செய்யும் நாளாக இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பொருளாதார வரவும் ஏற்படுவதால் மிகவும் மனமகிழ்ச்சியுடன் இருக்கும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று பிரச்சனைகள் உங்களை துரத்தி கொண்டு வரும் நாள் என்று சொல்லிவிடலாம். நீங்கள் சும்மா இருந்தாலும் வீடு தேடி பிரச்சனைகள் வருவதால் நீங்கள் மனதை ஒருமுகத்தோடு வைத்து உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் இன்று செய்வது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மற்றவர்கள் விஷயத்திலோ அல்லது மற்றவர்கள் சொத்து விஷயத்திலோ நீங்கள் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு பிரச்சனையை குறைப்பதாக இருக்கும். பலர் விரும்பி வந்து உதவி கேட்டாலும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிடுவதால் உங்கள் பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று மனநிறைவு நிறைந்த நாளாகவே இருக்கும். காரணம், காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களுக்கு சுற்றி நடக்கும் சம்பவமும் மிகவும் மனமகிழ்ச்சி தருவதாக இருப்பதோடு உங்களுடைய பல நாள் கனவு ஒன்று இன்று நினைவாகவும் இருக்கும். குடும்பத்திலும் இருந்த பிரச்சனைகள் இன்று முற்றிலும் விலகுவதோடு வெளிவட்டாரத்திலும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. உங்கள் தொழில் ஸ்தானம் வலுத்து இருப்பதால் இன்று தொழிலில் நல்ல வளர்ச்சியை காண்பதால் நாள் முழுவதுமே ஒரு மன நிறைவுடன் இருக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். காரணம், நீங்கள் ஒன்று திட்டம் போட்டிருந்தீர்கள், அதை நிறைவேற்ற முடியாமல் பல தடைகள் வருவதோடு உங்கள் கருத்துக்கு எதிர்கருத்தும் வந்து கொண்டே இருக்கும் நாளாக இருக்கிறது. நீங்கள் இன்று மௌனம் காப்பதே உங்கள் பல பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். யார் என்ன சொன்னாலும் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டு உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு நிம்மதியாகவே இருக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் குரு பகவானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.